வணக்கம் தமிழ். இன்றைக்கு இந்த திராவிடத்தை பற்றி கதைப்போம். நான் வந்து இந்த திராவிடம் என்ற ஒரு கான்செப்ட், இந்த திராவிடம் திராவிடர்கள் என்ற அந்த கான்செப்டை நல்ல என்று தான் நான் நம்புகிறேன். எனக்கு தெரியும் சில பேருக்கு இது பிடிக்காது, நீங்கள் கோவப்படுவீங்கள் என்று தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறதை கேட்டுட்டு கோவப்படுங்கோ. என்னென்னா, இப்போ திராவிடம் என்றது உண்மையிலேயே என்னென்னா அந்த அந்த பூர்வீக மக்கள் என்ற அந்த எல்லாரையும் ஒன்றிணைக்கிற ஒரு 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 டூல் மாதிரி. இப்போ என்னென்னா, சிந்து சமவெளி நாகரிகத்தில் பேசப்பட்ட மொழி தமிழி, தமிழ் பிராமி என்று சொல்லப்படுது. அப்போ சிந்து சமவெளி எங்கே இருக்கு சொல்லுவோம்? அப்போ பாகிஸ்தானும் இந்தியாவும் போர்டரில் இருக்குது. அப்போ அங்கே இருந்த தமிழன், இமயங்கான இருந்த தமிழன், இமயமலை என்றது ஹிமாலயா, ஹிமாலயா அங்கே இருந்தவன் கீழே தென்கோடிக்கான இருந்தவன். இப்போ முழு முழு இந்திய கண்டமும் தமிழனாகத்தான் இருந்தது. அது பிறகு கொஞ்ச காலம் போக வேற ஒரு இடங்கள் போக, அந்த இடத்துல இருந்தவங்க அப்படியே மொழியில ஒரு விதமாக கட் பின்பற்றி கொண்டு போக, அப்புறம் மற்ற மொழியை இன்னொருத்தன் பின்பற்றி கொண்டு போக, அப்புறம் புதுசாக ஆக்கிரமிச்சவன் தங்கட மொழியை கொண்டு வந்து புகுத்தி அதை கொஞ்சம் மாற்ற. இப்போ இப்போ பாருங்கோ, இந்தியாவில் இருக்க தமிழன் கதைக்கிற தமிழில் ஆங்கிலம் கூட கலந்துருக்கும். ஆனால் ஈழத்தில் இருக்க தமிழன் கதைக்கிற கதையில குறையே இருக்கும். அப்போ இப்போ இப்படியே ஒரு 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 நூறு வருஷம் போனால் அது ஒரு ஒரு வித்தியாசமான மொழியாக இருப்போம். இப்போ இந்த காலம் மாதிரி இல்லை, அந்த காலத்தில் சோஷியல் மீடியா, கம்யூனிகேஷன், டெலிஃபோன் அப்படிலாம் இல்லை, இருக்கே இல்லை. அப்போ அந்த துண்டரை அது வேற ஒரு மொழியாக போயிடும் அங்கால இருந்தவங்க. ரைட்? இப்போ எப்படி ஆங்கிலம் கலந்த மொழியை கதைக்கிறாங்களோ தமிழகத்தில், இப்போ இங்கே பல தமிழ் சொற்களை நான் அங்கே போய் கதைச்சா அவங்களுக்கு விளங்காது. நான் அதை இங்கிலீஷில் சொன்னா தான் அது விளங்குது அவங்களுக்கு. அவங்க நிற்கிறாங்களா தமிழ் தான், அவங்களுக்கு உண்மையில தெரியல அது இங்கிலீஷ் என்று. அவங்க இதுதான் தமிழ் என்று. அப்போ அதை மாதிரி தான் இப்போ மலையாளமோ கன்னடமோ தெலுங்கோ மாறினது காரணம் அதுதான். ஏன்னா அந்த காலத்தில் ஒரு கம்யூனிகேஷனும் இல்லை. அப்போ அந்த அந்த மலைக்கு பின்னால் இருந்தவன் ஒரு கதை மொழியா பேச்சு கொண்டு போனான், அப்புறம் அடுத்த அங்காள மலைக்கு இஞ்சால இருந்து ஆறுக்கு அங்கால இருந்தவன் இன்னொன்று கதைச்சு கொண்டு போனான், அப்படி போய் கொண்டு இருந்தது. அப்போ உண்மையிலேயே எல்லாரும் தமிழர்கள் தான். அது இந்த வடக்குலேருந்து வந்த ஆரியர் என்றவங்கள் தான் ஆரியர். அது உண்மையிலே ஆரியர் அந்த வரலாற்றை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரிய படையெடுப்பு, ஆக்கிரமிப்பு எல்லாம் நடந்திருக்கு. அப்போ அந்த அவங்கள் தான் இப்போ மேலேருந்து வந்து பிடிச்சி ஆட்சி செய்கிறாங்க முழு இந்திய கண்டத்தையும். ஆனால் உண்மையாக இந்தியாவுக்காகவே தமிழனுடைய பூர்வீக குடிகள் நாங்கள் தான், விளங்குதோம். இப்போ கன்னடனும் தமிழ்ல இருந்து அந்த மொழி பிற ஒரு சின்ன ஒரு மாற்றம் அடைஞ்சு அது ஒரு வேற மொழியாக போயிடுது. இல்லை தெலுங்கும் அப்படித்தான். இப்போ எல்லாருமே உண்மையிலே தமிழன் தான். இப்போ நீங்கள் கேட்பீங்க, இப்போ சிங்களவனும் தமிழன் தானே. உண்மைதான், சிங்களவனும் தமிழன் தான், எல்லாரும் தமிழன் தான். அது மொத்தமாக அதில் இருக்கிற எல்லா இனமும் தமிழன் தான்.
அப்ப என்ன நடந்தேன்டா, எங்களை பிளவுபடுத்திட்டான் வேறொரு சக்தி. இப்ப ஆரியன் வந்து பிளவுபடுத்தினான், வெள்ளக்காரன் வந்து பிளவுபடுத்தினான். இப்ப நீங்க பாருங்க, இப்ப வெள்ளக்காரன் தான் இந்த இலங்கை இந்தியான்ற நாட்டை பிரிச்சதே அப்படித்தான். முந்தி அப்படி ஒன்று இருக்கே இல்லை, ரைட்? எல்லாம் ஒரு ஆட்சிக்குள்ள இருந்தது. அதாவது தமிழர்கள்ட ஆட்சி, ரைட்? தமிழர்கள்ட ஆட்சி தமிழ ஒரு ஆட்சிக்குள்ள இருக்கும். இப்ப இவங்க வந்துதான் அதை பிரிச்சுட்டாங்க. இப்ப தமிழகத்துல இருக்கவன் சொல்றான், நீ எந்த நாட்டு கதை கதைக்காத, எந்த நாட்டு பிரச்சனை என்றான். ஈழத்துல இருக்கவன் இது வேற நாடு, அது வேற, அவங்கட நாடு வேற, எங்கட நாடு வேற. ஆனா உண்மையில நாங்க எல்லாம் ஒரே நாடு, ஒரே இனம். இப்ப உண்மையிலேயே ஒரு ஒரு தமிழனுக்கு நாடு ஒரு நாடா அமைஞ்சா மிகச்சிறப்பா இருக்கும். அதாவது ஈழமும் தமிழகமும் எல்லாம் சேர்ந்து, அது தமிழகம் மாத்திரம் இல்லை, இப்ப மலையாளம், கன்னடம், தெலுங்கு இப்படி எல்லாம் சேர்த்து தமிழ் நாடு அமைஞ்சா இப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நாங்கள் சூப்பர் பவர், விளங்குதா? அப்படி ஆகக்கூடாது என்றுதான் ஆரியனும் வெள்ளக்காரனும் விரும்புறது. அதுக்காகத்தான் எங்களை பிரிச்சு வச்சுக்காங்க. இப்ப நாங்க என்ன செய்யறோம்டா, கன்னடம் சரியில்லை, தெலுங்கம் சரியில்லை, மலையாளம் சரியில்லை அப்படி நாங்கள் பேசி கொண்டிருக்கோம். அதே மாதிரி தான் இப்ப இந்த ஈழத்தமிழன் வேற, இந்திய தமிழன் வேற பேசி சண்டை பிடிச்சு கொண்டிருக்கோம். அதே மாதிரி தான் வ- வடக்கு கிழக்கு என்று வேறு பேசி சண்டை பிடிச்சு கொண்டிருக்கோம். இந்த இப்படி நாங்க பிரியோணும்ன்றதுதான் வெள்ளக்காரனுக்கு வேணும். என்னடா அவ நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாயிட்டா நாங்க சூப்பர் பவர். நீங்க ஒரு வரைபடத்தை பாருங்க, இந்த அவ்வளோ ஃபுல் ஈழம், தமிழகம், கன்னடா கன்னடா, மலையாளம், தெலுங்கு இப்படி எல்லாம் த ஒரு ஒரு நாடா இருந்தா சூப்பர் பவர் நாங்கள். சரி, அதை விடுங்க, ஈவன் இப்போ கன்னடம் தெலுங்கு கூட இல்லாம ஒரு தமிழகமும் நாங்களும் இருந்தாலே நாங்கள் சூப்பர் பவர் தான். என்னன்னா ஒரு நாடு ஆதரவு இல்லாம நாங்கள் பிளேன் ஓட்டு நாட்கள் விளங்குதோ. இப்ப ஜூயிஸ்காரனுக்கு அவங்கட ஆட்சிக்கு அரசாங்கத்துக்கு எல்லாம் சூப்பர் பவரே ஆதரவு கொடுக்குதுகள். ஐரோப்பா முழுக்க கண்ட்ரி எல்லாம் ஆதரவு கொடுக்குது. ஆனா எங்களுக்கு ஒரு ஒரு சிங்கிள் நாடு ஆதரவு கொடுக்க இல்லை. அப்படி இருந்து கூடி முழு தமிழன்ற பலத்துல தான் நாங்க நின்று நாங்கள், விளங்குதா? அப்ப அப்படி ஒரு குருணி இலங்கையில, குருணி தமிழீழத்துல, குருணி கிளிநொச்சியில எங்களால பிளேனே ஓட்டி அது சரியா கொண்டு போட மாட்டான். சிங்களாக கொண்டு போடுறது சரியா போட மாட்டான், தமிழாக்கள் போடுறது சரியா கொண்டு போட மாட்டான். அந்த பிளேனை கண்டுபிடிக்க முடியல, எங்கேருந்து வலிக்கிறது எங்கேருந்து வருதுன்னு. இப்போ அவ்வளோத்துக்கு புத்திசாலி. என்னதான் இருந்தாலும் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். சரி, அவ அதை மாதிரி இப்ப நாங்கள் எங்கள் எங்களை பிரிக்காம எங்களோட சகோதரமா திராவிடம், கன்னடம், இந்த திராவிடம் என்ற அந்த முழு குடும்பம், இது கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் இப்ப எங்கட தம்பி என்று தான் நீங்க யோசிக்கணும். தமிழ் என்ற தம்பி, அவன் ஆதி அன்னை தமிழ்ல இருந்தா கொஞ்சம் பிரிஞ்சு சமஸ்கிருதத்தோட சேர்ந்துட்டுது, பிராகிருதத்தோட சேர்ந்துட்டுது, இப்படி வேற வேற மொழிகளோட கொஞ்சம் கலப்பு நம்ம வந்து இப்ப இப்ப எப்படி தமிழ்நாட்டுல தமிழும் இங்கிலீஷும் கலந்துருக்கோ அதை மாதிரி தான் அது மற்ற மாதிரி நடந்துட்டுது. அந்த காலத்துல என்ன தொடர்பு இல்லாதபடியா அது கம்ப்ளீட்லி புது புது லாங்குவேஜ் ஆயிட்டுது. இப்ப நீங்க ஈவன் ஈழத்துல கூட நீங்க மட்டக்களப்பு அம்பாறைக்கு போனீங்கன்னா ஒரு தமிழ் வித்தியாசமாக இருக்கும். யாழ்ப்பாணத்து தமிழ் வேற மாதிரி இருக்கும். அதுக்காக அது வேற ஒரு மொழி என்று சொல்கிறேன் இல்லை. இப்போ இது இஸ்லாமிய தமிழன் கதைக்கிற தமிழ் இன்னும் வேற மாதிரி இருக்கு விளங்குதா? ஆனால் அது எல்லாம் தமிழ் தான். அதே மாதிரி எல்லாரும் நாங்கள் எல்லாரும் அண்ணன் தம்பி, அடே நானும் நீ சண்டை பிடிக்க வேணாம்டா, வாடா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சூப்பர் பவர் ஆவோம், இந்திய சமுத்திரத்தில் நாங்கள் ஆளலாம். விளங்குதா? இந்திய சமுத்திரமே எங்கடைய ஆகும், எங்கட இந்திய சமுத்திரத்தை கண்ட்ரோல் எங்கள்கிட்ட இருக்க மாட்டோம், நாங்கள் தான் சூப்பர் பவர். ஏன்னா வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் எங்கே போகிறனாலும் இந்திய சமுத்திரத்துல தான் போகணும், வேற வழி இல்லை. வைக்கு சாமான் போகிறதுக்கு எல்லாம் போகிறது எல்லாமே இந்திய சமுத்திரம் தான் தாண்டி போகணும். அப்போ நாங்கள் வந்து ஒரு கேட் கீப்பர் மாதிரி இருக்கலாம் அதில். இப்போ நாங்கள் சொல்கிறது தான் சட்டம், நாங்கள் தான் சூப்பர் பவர். இல்லாட்டி ஒரு கப்பல் போகலாது. அப்படி வரலாம். ஆனால் அதை குழப்புறவங்க பிரிக்கிறவங்க எல்லாம் பிரித்து கொண்டிருக்காங்க. இப்போ எப்படி நீங்கள் சாதியை சொல்லி சண்டை பிடிக்கிறீங்களோ, எப்படி நீங்கள் ஒரு மாற்று இயக்கம் முன்னாள் போராளி என்று சொல்லி சண்டை பிடிக்கிறீங்களோ, அது ஒரு பெரும் பிழை. அந்த ஒரு பிளவினை உருவாக்குறாங்க, எதிரிகள் உருவாக்குறாங்க. அவங்களுக்கு வேணும் நீங்க பிளவுபட்டிருந்தா தான் நீங்கள் பலம் பெற மாட்டீங்க. இப்போ அதே மாதிரி தான் இந்த திராவிடம் என்ற ஒரு கான்செப்டுக்குள்ள ஒன்றாக கூடாது, கன்னடம் தமிழன் தெலுங்கன் என்றெல்லாம் ஒன்றாக கூடாது என்றதுல ஆரியன் சரியா இருக்கார். உண்மையா அந்த இந்திய அரசு வந்து சரியாத அவங்களையே தூண்டி விட்டு பிளவுபடுத்தி கொண்டிருக்குது. ஆ நீ செய் நீ செய்யன்னுட்டு என்ன உச்சமன்ற நீ உச்சமன்ற நீதி நீதிபதியிலேயே நீதிமானே சொல்லிட்டு தீர்ப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனா இவங்க செய்ய மாட்டாங்கன்னா அரசாங்கம் ஒன்றும் செய்யாது, சத்தமிடாம விடும். ஏன்னா அப்பதான் இவங்க செலவழிப்பாங்களா, க கன்னடக்காரன் தண்ணி தர இல்லை, தெலுங்குக்காரன் தண்ணி தர இல்லைன்ட்டு. உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை செய்ய விட இல்லைன்றா அதை செய்ய வேண்டிய நடுவர் அரசின் பொறுப்பு. அதை அதை அவங்க வேணுமென்று விடுறாங்க. இல்லை பிரச்சனை இல்லை, நீங்கள் சத்தப்படாமல் இருப்போம். ஏன்னா இவங்க சண்டை பிடிச்சு கொண்டு ஏன்னா இவங்கள் பிளவுபட்டாதான் நாங்கள் ஆளலாம்ன்றது அவனுக்கு ஆரியனுக்கு தெரியுது. இப்படி நாங்கள் எல்லாம் சண்டை பிடிச்சா தான் நாங்கள் சுப்ப போறா வர மாட்டோம்ன்றது வெள்ளைக்காரனுக்கு தெரியுது. அவ இப்படியான இதுகள் இல்லாம ஒரு அடே எல்லாரும் அண்ணன் தம்பி வா, அவனுக்கும் பிரச்சனை இருக்கு இவனுக்கும் பிரச்சனை இருக்கு, வா எல்லாரும் உண்டாயிருவோம், எல்லாரும் சூப்பர் பவர் ஆவோம் என்று போகலாம். விளங்குதா? அப்படி போனா உண்மையிலே நாங்க தான் சூப்பர் பவர். அந்த அந்த கான்செப்டை நீங்க விளங்கினீங்கண்டா, அதுக்காக நீங்க உழைச்சிங்கண்டா, உண்மையா நாங்க தான் சூப்பர் பவர். நன்றி, வணக்கம்.